வணக்கம். உங்களின் அகத்திய சித்தன். எது சரிங்கிற பாடத்தில் கண்களை மூடினார். சார், அந்த கண்ணை மூடினா என்னவோ அன்னீசியாக இருக்குது. இதை யார் வந்து கேட்பாங்கன்னா, முதல்ல கண்களை மூடி உக்காடுறான்னா உக்காரவே மாட்டான். ஏன்னா எனக்கு இந்த வேலை இருக்குது, அந்த வேலை இருக்குது, அதை பண்ணும் இதை பண்ணும். சரி, ஒரு சினிமா தேட்டருக்கு போய் மூணு மணி நேரம் உட்காருமா? அது உட்காரலாம் சார், நல்லா ஜாலியாக இருக்குது. அப்போது இதையெல்லாம் தாண்டி ஒருத்தர் கண்ணு மூடி உக்காரணும் அப்படின்ற ஸ்டேஜுக்கு நம்ம வந்துட்டோம்னாவே நம்ம ஒரு ஸ்டேஜ் மேலே வந்துட்டோம்னு அர்த்தம். ஆனால் கண்ணை மூடி உட்காரும் போது பார்த்தீங்கன்னா உட்கார முடியாத அளவுக்கு எதோ ஏதோ ஓடும். இப்போ என்னுடைய அனுபவங்களை நான் சொல்கிறேன். நான் சின்ன பையனாக இருக்கும்போது ஒரு ஒன்பதாவது அந்த ரேஞ்சு படிக்கும்போது இந்த மாதிரி புக்கெலாம் படிக்கிறோம்ல, தியானம் பண்ணோம் அப்படி இப்படின்னு. தியானம் பண்ணால் பெரிய லெவலில் சாதிக்கலாம் அப்படி இப்படிங்கிறோன்னா, ஆஹா சூப்பரு, நம்மளும் வந்து தியானம் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சுற்றி முற்றி பார்த்தோம்னா பக்கத்துலேயே ஒரு மலை இருக்குது, ஊத்து மலைன்னு பேர். அங்கே போயிட வேண்டியது தான். போனோம்னா அங்கே நிறைய ம குன்று, சின்ன சின்ன கல் பாறையெல்லாம் இருக்கும். அதில் உக்காந்துடலான்னு வீட்டில் இருக்கும்போதே மைண்டில் வந்து ஓடும். இந்த மனசு என்ன பண்ணும், எது வீட்டிலேயே உக்காரலாம், போடா மலைக்கு, எல்லாரும் மலையில் தானே போய் உக்காந்தாங்க, நம்மளும் போவோம் அப்படின்னு சொல்லும். உடனே வேக்கு வேக்குன்னு இங்கேருந்து நடந்து போகணும். அந்த மலையை ஏறுறதுக்குள்ளாரையே நுர தெளிடும். போயிட்டு ஒரு மரத்தடி, ஒரு கல் பாறை, ஒரு மரத்தடியில் ஏற அப்படியே நிழலாக இருக்கிற இடத்துல போய் இப்படி உக்காடுறோம். அந்த கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் யாருமே இல்லை. சூப்பரான பிளேஸாக உக்காந்துட வேண்டியது தான் அப்படின்னு உக்காருவேன். உக்காந்த உடனே அப்படியே டக்குன்னு மைண்டு வந்து ஒரு விஷயத்தை சொல்லுவோம். ஆமாம், இந்த மலையில் மலைப்பாம்பெலாம் இருக்குதாமே அப்படின்னு சொல்லி இந்த மைண்டு வந்து லைட்டாக வந்து ஒரு ட்ரிகர் பண்ணும். அடுத்த ஒரு ரெண்டு மூணு செகண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மலைப்பாம்பு விஷுவலாக கண்ணுக்கு உள்ளார வரும். அப்படியே வந்து மரத்துலேருந்து அந்த நிழலுக்காக ஒரு மரத்தடியில் உட்காந்துருக்கும்ல, அந்த மரத்துலேருந்து அப்படியே இறங்கும், ரியலாகவே இறங்குற மாதிரி இருக்கும். அப்போ உடனே பார்த்தீங்கன்னா ஐயோ இந்த மலைப்பாம்பு நம்மளை பிடிச்சதுன்னா என்னடா ஆகும் அப்படிங்கிற அளவுக்கு அது ரியலிஸ்டிக்காக இருக்கும். உடனே என்ன பண்ணுவேன், எந்திரிச்சு திரும்பி கூட திரும்பி கூட பார்க்காம துண்டக்கான துணியை ஓடியாந்துறேன் வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்து அடே சாமி, எவ்வளோ பயமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்துட்டு இருப்பேன். அதுக்கப்புறம் யோசிக்கும்போது என்னடா இது அநியாயமாக இருக்குது, இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறி பாம்பு வர்ற மாதிரி நினச்சதுக்கே நம்ம பயந்து ஓடியாந்துட்டுப்பேன் அப்படின்னு யோசிப்பேன். சரி அங்கெல்லாம் போக வேண்டாம், வீட்லேயே உக்காருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் உட்காருவோம். ஒரு ஃபோட்டோ இருக்கும், அந்த ஃபோட்டோ வச்சுட்டு வீட்டில் கொஞ்சம் அப்படியே உக்காருவோம். உட்காரும்போது நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வந்தானுங்கன்னா கிண்டல் பண்ணுவானுங்களோ, விளையாட்டாக ஏதோ குச்சி எடுத்து மண்டையில் போட்டானுங்களா என்ன பண்ணுவோம், உடனே அப்படியே கண்ணு டமக்குன்னு திறந்தும். உடனே என்ன பண்ணுவேன், கதவை சாத்திட்டு உக்காந்துக்குவேன். இப்படி தான் போகுது. அப்புறமா ஒரு ஸ்டேஜில் ஆமாம் நம்ம இழக்கிறதுக்கு என்ன இருக்குது, ஏன் நம்ம ஓடுறோம், ஏன் நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம், பயம் பயமாக இருக்குது, உட்காந்த உடனே ஏன் கண்ணை மூடினா பயம் வருது, இன்றைக்கி அது என்ன ஆனாலும் பார்த்துடலாம் அப்படின்னு ஒரு புறம் உட்காந்துட்டேன். அப்படியே உக்காந்தேன், அப்படியே கால்லாம் விறுவிறுவிறுன்னு விறுக்குது. கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா திடீர்னு அப்படி பறக்கிற ஒரு ஃபீல். ஸோ அந்த ஃபீல் வரும்போது தான் தெரிஞ்சது ஏதோ ஒன்று இருக்குது இங்கே, இந்த மாதிரி உக்காடுறதுல ஏதோ ஒன்று இருக்குது போல இருக்குது அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சுது. எப்போ அந்த ஃபீல் வருது அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மைண்டை நான் சொல்கிறேன், டேய் கம்மனராக வர்றது வரட்டும், உயிர் தானே போவோம், என்ன மேக்ஸிமம் நடந்தது உயிர் போகுமா, போகட்டும், நான் கண்ணை மூடி உக்கார வரைக்கும் இனிமேல் என்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு என் மைண்டை இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டேன். அப்புறம் உக்காந்து உக்காந்தா அப்படியே கொஞ்ச நேரத்தில் போய் பறக்கிற மாதிரி ஒரு ஃபீல். ஆஹா இது நல்லா இருக்கே அப்படின்னு தோணுச்சு. அப்புறம் அது அதெல்லாம் நிறைய ஆராய்ச்சி பண்ணேன். ஸோ கண்களை மூடி முதல் முதலாக உட்காரும்போது நம்மளுடைய மனம் பலவிதமான சிந்தனைகளை கொண்டு வரும். உடனே இந்த சக்தி என்ன பண்ணும், அதுக்கு உருவம் கொடுத்து த்ரீ டைமென்ஷனல் வியூவில் நீங்கள் கண்ணை திறந்துருந்தால் என்ன நடக்குமோ அது அப்படியே ரியலிஸ்டிக்காக உங்களுக்கு எல்லாம் நடக்கிற மாதிரி ஒரு ஃபீலை க்ரியேட் பண்ணும். அது உண்மையான ஃபீலாகவே இருக்கும். அதனால் இதையெல்லாம் தாண்டி மீறி போனால் என்ன சார் நடக்கும், உயிர் போகுமா, போகட்டு விடு, இந்த டப்பா இல்லைன்னா இன்னொரு டப்பா உண்டு, நமக்கு முடிவுலாம் கிடையாது, அடுத்தடுத்த டப்பா போயிட்டே இருக்கும், அப்புறம் ஏன் நம்ம வருத்தப்படணும் அப்படின்னு உக்காரு, எல்லாம் சூப்பராக நடக்கும். நம்ம ஒரு விஷயம் மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும், அணு உலகமும் நமக்கு தேவை, உண்மை உலகமும் தேவை, ரெண்டும் பேலன்ஸ் பண்ணணும், அவ்வளோதான், வேறு எதுவுமே வேண்டாம். பேலன்ஸ் பண்ணுறதுக்கு டுவெண்ட்டி ஒன் மினிட்ஸ் உட்காரணும். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்களுடைய யூடியூப் சேனலுக்கு முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த யூடியூப் சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கோர்சஸ் போட்டிருக்கோம். நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா எங்களுடைய வெப்சைட் அட்ரஸ்க்கு வந்தீங்க அப்படின்னா அதில் ஃப்ரீ கோர்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா யூடியூப் கோர்சஸையும் லிஸ்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸை நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணி ப்ளே பண்ணலாம். நன்றி.